ஏற்கனவே ராகுல் காந்தி அந்த தொகுதியில் போட்டியிடும் போது அங்க உள்ள தீவிரவாதிகள், அங்க உள்ளவர்கள் ராகுல் காந்திக்கு வாக்களித்தார்கள். அதே போன்று தற்போது ராகுல் காந்தி அவர்களுடைய சகோதரியாக இருக்கக்கூடிய பிரியங்கா காந்தி அவர்கள் போட்டியிடும் போதும் அவர்களுக்கு வாக்களித்து வெற்றி பெற வைத்து விட்டார்கள். அதனால அது கேரளா என்பது மினி பாகிஸ்தானு.
12,000 आमच्या हिंदू भगिनींनी त्यांच्या भगिनींचं आयुष्य त्यांनी वाचवलंय, ते पण केरळ सारख्या राज्यामध्ये. अहो, ते मिनी पाकिस्तानच आहे केरळ. म्हणूनच तो राहुल गांधी तिथे निवडून येते, आता त्यांची बहीण निवडून येते, सगळे अतिरेकीच त्यांना मतदान करतात. जय श्रीराम.
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, செய்தியும் சிந்தனையும் என்ற இந்த நிகழ்ச்சி பல்வேறு அண்மை செய்திகளை நாம் அறிந்து கொள்வதற்கு, அது குறித்து நம்மளுடைய சிந்தனையை செலுத்துவதற்கு உதவுகிறது. இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக பல்வேறு செய்திகளை ஊடகங்கள் வாயிலாக, வலைதளங்களில் வரக்கூடிய செய்திகள், செய்தி நாளிதழ்களில் வரக்கூடிய அந்த செய்திகள், இவை அனைத்தையும் நாம் அறிந்து வருகிறோம். இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கக்கூடிய செய்தி என்னவென்றால், புனே மாவட்டம் புரந்தர் பகுதியில ஒரு பேரணி ஒன்று நடக்கிறது. இந்த பேரணியில பாஜக மகாராஷ்டிராவுடைய மீன்வள மற்றும் துறைமுக அமைச்சராக இருக்கக்கூடிய நிதிஷ் ராணே என்று சொல்லக்கூடிய அமைச்சர் கடுமையான வெறுப்பு பேச்சினை கேரளாவை குறித்து அவர் பேசியிருக்கிறார். கேரளா என்பது மினி பாகிஸ்தான் என்று அந்த பேரணியிலேயே மிகவும் ஒரு கடுமையான வெறுப்பு பேச்சினை இந்த ராணே பேசியிருக்கிறார். அப்ப இவர் முதல் தடவை பேசினது இல்லை, இது போன்று பல சர்ச்சை பேச்சுகளுக்கு சொந்தக்காரராக இவர் இருந்து கொண்டு இருக்கிறார். பொதுவா பாஜகவை பொறுத்த வரைக்கும் நமக்கு தெரியும், அவங்க செய்த நன்மைகளை சொல்லி நல்லதை சொல்லி மக்களிடத்தில் அணுகுவது கிடையாது. ஏன்னா நல்லது செஞ்சிருக்கணும்ல, மக்கள்கிட்ட அணுகணும் அப்படின்னா நாங்கள் இதையெல்லாம் செய்திருக்கிறோம் அப்படின்னு சொல்றதுக்கு ஒண்ணு வேணும்ல. அது இல்லாத காரணத்தினால என்னன்னு பாத்தீங்கன்னா, எப்ப பார்த்தாலும் சர்ச்சைக்குரிய பேச்சுகள், வெறுப்புக்குரிய பேச்சுகள், மக்களிடத்துல யாரையாவது குறித்து, ஏதாவது ஒரு மாநிலத்தை குறித்து, மற்றவர்களை குறித்து, சிறுபான்மை மக்களை குறித்து, முஸ்லிம்களை குறித்து வெறுப்பு பேச்சு பேசுவது இவர்களுடைய தொடர்ச்சியான வழக்கமாக, வளமையாக இருந்து கொண்டு இருக்கிறது. அப்ப இந்த பேரணியில நிதிஷ் ராணே என்று சொல்லக்கூடியவர் கேரளா என்பது மினி பாகிஸ்தான், எவ்வளவு ஒரு வெறுப்பான பேச்சு பார்த்தீங்களா? இந்தியாவில் உள்ள ஒரு மாநிலம் கேரளா, அந்த கேரளாவை நீ பாகிஸ்தானோடு ஒப்பிட்டு பேசுற அளவுக்கு எவ்வளவு ஆழமான ஒரு வெறுப்பு பேச்சு பாருங்க. மக்கள் மனதில எந்த ஒரு வெறுப்பை விதைப்பதற்காக இது போன்று பேச்சினை, இந்த வார்த்தையினை இவர்கள் சொல்லுகிறார்கள். நம்ம நாட்டில் உள்ள, இந்தியாவில் உள்ள ஒரு மாநிலமாக இருக்கக்கூடிய கேரளாவை குறித்து இவர்கள் இப்படி இந்த செய்தியை வந்து பேசியிருக்கிறார். அதோடு மாத்திரம் இல்லாம அதுக்கு என்ன காரணமா, ஏன் வந்து கேரளா குட்டி பாகிஸ்தான் தெரியுமா? ஏற்கனவே ராகுல் காந்தி அந்த தொகுதியில் போட்டியிடும் போது அங்க உள்ள தீவிரவாதிகள், அங்க உள்ளவர்கள் ராகுல் காந்திக்கு வாக்களித்தார்கள். அதே போன்று தற்போது ராகுல் காந்தி அவர்களுடைய சகோதரியாக இருக்கக்கூடிய பிரியங்கா காந்தி அவர்கள் போட்டியிடும் போதும் அவர்களுக்கு வாக்களித்து வெற்றி பெற வைத்து விட்டார்கள். அதனால அது வந்து கேரளா என்பது மினி பாகிஸ்தானு.
12,000 आमच्या हिंदू भगिनींनी त्यांच्या भगिनींचं आयुष्य तरी वाचवलंय ते पण केरळ सारख्या राज्यामध्ये. अहो, ते मिनी पाकिस्तानच आहे केरळ. म्हणूनच तो राहुल गांधी तिथे निवडून येते. आता त्यांची बहीण निवडून येते, सगळे अतिरेकीच त्यांना मतदान करतात. जय श्रीराम.
बयान पर।
ஒரு தொகுதியில போட்டியிட்டு வெற்றி பெற்று விட்டால் இவர்களுடைய பார்வை பார்த்தீங்களா, இவர்கள் யாரை எதிர்க்கிறார்களோ அல்லது இவர்களை யார் எதிர்க்கிறார்களோ அவர்கள் ஒரு தொகுதியில போட்டியிட்டு வெற்றி பெற்று விட்டால் அங்க உள்ள மக்கள்லாம் அவங்களாம் தீவிரவாதிகள். என்ன பார்வை பார்த்தீங்களா? நீங்கள தான் பல்வேறு இடங்கள்ல போட்டியிடுகின்றீர்கள், சில இடங்கள்ல தொடர்ச்சியாக வெற்றி பெறுகிறீர்கள். உங்களை யாராவது இந்த மாதிரி சொல்றாங்களா? நாட்டு மக்களை குறித்து, ஒரு மாநில மக்களை குறித்து என்ன கருத்து சொல்றாரு பார்த்தீங்களா? கேரளா மாநிலத்தில் வாழக்கூடிய அந்த மக்களை குறித்து இவர் என்ன கருத்தை சொல்றாரு? இவருக்கு தேவையில்லாத வேலை இது. இவர் இருக்கிறது மகாராஷ்டிரால. அங்க வந்து ராகுல் காந்தி அவங்களும் பிரியங்கா காந்தி அவங்களும் ஜெயிச்சதுனால அங்க உள்ள மக்கள்லாம் வந்து இவர் கண்ணுக்கு என்னவா தெரியுது? இது போன்ற வார்த்தையை பயன்படுத்தக்கூடியவராக இவர் இருக்கிறார். பொதுமக்களாக இருக்கக்கூடிய நமக்கு பல்வேறு கேள்விகள் எழுகிறது. இந்தியாவுடைய தேர்தல் கமிஷன் அவங்க தானே வந்து எலெக்ஷன் நடத்துறாங்க, முறைப்படி தானே தேர்தல் நடக்குது. அங்க முறைப்படி தானே வந்து ராகுல் காந்தி நின்றாங்க, அது போன்று பிரியங்கா காந்தி அவர்களும் நின்றார்கள். முறையாக தேர்தல் நடத்தப்பட்டு ஓட்டுகள் எண்ணிக்கை நடத்தப்பட்டு தேர்தல் முடிவுகள்லாம் வெளியில வந்துச்சு. அது மட்டும் இல்லாம இங்க மத்திய அரசுடைய ஒரு பிரதிநிதியாகத்தான் இவங்க அனுப்பி தானே வைக்கிறாங்க கவர்னரை. கேரளால ஒரு கவர்னர் இருக்காரா இல்லையா? அப்ப அவர் வந்து மத்திய அரசாங்கத்துடைய ஒரு பிரதிநிதியாகத்தானே இருக்கிறாரு. இது போன்று பேசுவது என்பது இவர்களுக்கு வந்து புதிது இல்லை. இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு மக்கள் மன்றத்துல வந்து விதைத்து வரலாறை நீங்க எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க வெறுப்பு பேச்சு, சர்ச்சைக்குரிய பேச்சு, இதுதான் இவர்களுடைய மூலதனமாக இருக்கிறது. அப்ப இந்த மாதிரி ஒன்னதான் என்ன செய்யறாரு இவரு சொல்லி இருக்கிறார். இதற்கு கடுமையான எதிர்ப்புகள் கிளம்பி கொண்டு இருக்கிறது. எப்படி இவர் பேசலாம், இவர் வந்து பதவியை வந்து ராஜினாமா செய்யணும், இது போன்று வந்து எப்படி கருத்து சொல்லலாம், எப்படி பேசலாம், கடுமையான கண்டனங்கள். சிவசேனாவிலேயே UBT அப்படின்னு ஒண்ணு இருக்கு, அவங்க வந்து கண்டிக்கிறாங்க. அதே போல பாத்தீங்க அப்படின்னா காங்கிரஸ், NCP என்று சொல்லக்கூடிய அவங்க, மகா விகாஸ் அகாடி என்று சொல்லக்கூடிய அவங்க, இப்படி பல்வேறு எதிர்க்கட்சிகள் இதை வந்து கண்டிக்கின்றார்கள். இதுல யூபிடி அதனுடைய தலைவர் சொல்றாரு, இந்த பேச்சு இருக்குல்ல, இது வந்து தேர்தலில் தோத்துட்டாங்கன்னா அதனுடைய பிரதிபலன் தான் இது என்று அவர் கண்டிக்கும் விதமாக சொல்லுகிறார். எங்க ஒரு ஜனநாயக நாட்டில் தேர்தலில் நிற்பாங்க, மக்கள்கிட்ட போய் வந்து வாக்கு சேகரிப்பார்கள், தங்களுக்கான ஆதரவு வந்து கோருவார்கள். மக்களாட்சி நாடு இது. அங்க மக்களை யாரை விரும்புறாங்களோ அவங்க தான் ஆட்சிக்கு வருவாங்க. அதனால தோத்துட்டா அதனால வந்து அதிருப்தி அடைஞ்சு வெறுப்பு பேச்சு பேசுவீங்களா? சர்ச்சைக்குரிய பேச்சு பேசுவீங்களா? கேரளா வந்து குட்டி பாகிஸ்தான் சொல்லுவீங்களா? அது இல்லாம அந்த மாநிலத்தை சார்ந்த பல்வேறு அமைச்சர்கள், குறிப்பாக பினராயி விஜயன், அவங்க வந்து முதல்வராக இருக்கக்கூடிய அவங்க, இந்த சங்க பரிவாரர்கள் இவர்களுடைய இந்த வெறுப்பு பேச்சு, இவருடைய சர்ச்சை பேச்சு இப்போ கேரளாவின் பக்கம் திரும்பி இருக்கிறது. மத நல்லிணக்கத்திற்கு, அதே போல மக்கள் ஒற்றுமையாக வாழ்வதற்கு கேரளா மத நல்லிணக்கத்தின் ஒரு கோட்டையாக கேரளா திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அது இவங்களுக்கு பிடிக்கல. எங்கேயும் மக்கள் வந்து நல்லா இருந்துடக்கூடாது, எங்க பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டு பிரச்சனை பண்ணிக்கிட்டு ஒருவரை ஒருவர் அடித்து கொண்டு, இவன் என்ன அதுதானே ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்லலைன்னா அடிப்பேன். இது எப்போ வந்துச்சு எடுத்து பாருங்க. எத்தனை வருடத்திற்கு முன்னால் இது வந்திருக்கிறது? இவர்கள் ஆட்சிக்கு வந்த பின்னால் வந்திருக்கிறதா? எப்போ வந்ததுன்னு பாருங்க. மாட்டுக்கறி பேரால் அடித்து கொல்லப்பட்ட நிகழ்வுகள் எப்போ வந்து நடந்திருக்கிறது? எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த 10 ஆண்டு காலமா ஆண்டு கொண்டு இருக்கிறார்கள்ல, இதனுடைய அந்த அதில் தான் இருக்கும். நீங்க பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரி நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா எங்கெங்கெல்லாம் பிரச்சனைகள் நடக்கிறதோ அதனுடைய ஆரம்பத்தை பார்த்தீங்கன்னா, துவக்கத்தை பார்த்தீங்க அப்படின்னா, இவருடைய இந்த ஆட்சி காலத்துல சங் பரிவாருடைய ஒட்டுமொத்த மூலதனமாகவே இந்த வெறுப்பு பேச்சு தானே இருக்குது. மக்களை தூண்டி விடணும், நிம்மதியா இருக்கக்கூடாது. அண்ணன் தம்பியா மாமா மச்சானா மொத்தமா அவங்க என்ன செய்யக்கூடாது, ஒற்றுமையா சிறுபான்மை மக்களோட இணக்கமா இருக்கக்கூடாது. அதுக்கு என்ன செய்யணும்? வெறுப்பு பிரச்சாரத்தை தூண்டுங்க. அதனுடைய ஒரு பகுதியாக தானே இது இருக்கு. அப்ப கடுமையா பினராயி விஜயன் அவர்கள் கடுமையா வந்து கண்டிச்சு இவர் வந்து பதவி வந்து விலகணும், இப்பேற்பட்ட பேச்சுக்கள் என்பது இது வந்து சரியானது இல்லை என்பதையெல்லாம் அவருடைய கருத்தை வந்து சொல்லியிருக்கிறார்கள். ஒட்டுமொத்த ஜனநாயக அமைப்புகளும் என்ன செய்யணும்? ஒன்றிணைந்து அனைத்து ஜனநாயக சக்திகளும் ஒன்றுபட்டு இது போன்று இவர்கள் சொல்லக்கூடிய இந்த வெறுப்பு பிரச்சாரத்திற்கு, சர்ச்சைக்குரிய பேச்சுகளுக்கு எதிராக ஒன்று திரள வேண்டும் என்றும் அழைப்பு கொடுத்திருப்பதை நாம காண்கின்றோம். அப்ப இந்தியா என்பது அழகான ஒரு இந்த நாடு, மதச்சார்பின்மைக்கு பேர் போன ஒரு நாடு. இந்த நாட்டை பார்த்துதான் மற்ற நாடுகள் எல்லாம், ஏன்னா இங்கதான் வந்து வேற்றுமையில் ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய தனி சிறப்புமிக்க ஒரு நாடாக இந்த நாடு திகழ்ந்து கொண்டு இருந்தது. ஆனால் தற்போது அந்த தன்மைக்கு, இந்த நாட்டுடைய பன்முக தன்மைக்கு அத்தனை மக்களும் இங்கே சரியானவர்களாக சமமானவர்களாக பார்க்கக்கூடிய அந்த தன்மைக்கு தற்போது கேள்விக்குறி எழுந்திருக்கிறது. இது போன்ற வெறுப்பு பேச்சுகளால், இது போன்ற சர்ச்சைக்குரிய பேச்சுகளால் இன்னும் அந்த தன்மை என்பது பலகீனம் அடைந்து கொண்டிருக்கிறது. நம்மளுடைய இந்த இந்திய நாட்டிற்கு இது நல்லது இல்லை. ஏன்னா இங்க எல்லாரும் மக்கள்லாம் மொத்தமா வாழ்றோமா, சிறுபான்மை மக்கள், பெரும்பான்மை மக்கள் எல்லாரும் மொத்தமா அண்ணன் தம்பிகளாக, மாமான் மச்சான்களாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இதுல இவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா, இது போன்ற வெறுப்பு பேச்சுகளை உள்ளே நுழைத்து இவர்கள் விரும்பக்கூடிய ஒன்றை நிறைவேற்ற துடிக்கின்றார்கள். அப்ப இந்த வார்த்தை என்பது மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்க ஒன்று. இந்த இந்திய நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான் கேரளா மாநிலம். அதை பாகிஸ்தானோட ஒப்பிட்டு இவர் பேசக்கூடிய இந்த வார்த்தை என்பது மிகவும் கண்டனத்துக்குரியது. ஒட்டுமொத்த ஜனநாயகத்தை விரும்பக்கூடிய பொதுமக்களும் இதுபோன்று இவர்கள் தொடர்ச்சியாக பேசக்கூடிய வெறுப்பு பேச்சுகளுக்கும் அதே போல சர்ச்சைக்குரிய பேச்சுகளுக்கும் நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒரு முடிவினை ஏற்படுத்த வேண்டும் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.